ஹலோ, இங்க கலைப்பொருட்கள் கண்காட்சி வச்சிருக்கு. எந்த மாவட்டத்துக்கு அங்க கலை
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக நிகழ்த்தப்படுகின்ற இந்த ஆதி கலைக்கோல் என்று சொல்லக்கூடிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களினுடைய கலைகள், ilakkiyam, ஓவியம், கலாச்சாரம், பண்பாடு, இசை, nadanam ஆகிய கலைகளை வெளிப்படுத்துவதற்கும் அவற்றை பாதுகாப்பதற்கும் அவற்றை பரப்புவதற்கும் தமிழ்நாட்டு அளவில் மட்டுமல்ல, இந்திய அளவில் முதன்முறையாக இந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக நிகழ்த்தப்படுகின்ற முதல் கலை இலக்கிய விழா என்பதிலே ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியை நான் அடைகின்றேன். அதற்காக நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆதி கலைக்கோள் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தலைமை உரை ஆற்றி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றிய நம்முடைய அரசு செயலாளர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை திருமதி க. லட்சுமி பிரியா IAS அவர்களுக்கும், மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு தாமோ அன்பரசன் அவர்களுக்கும், தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழக தலைவர் திருமிகு உ. அதிமானன் ஐயா அவர்களுக்கும், தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் வீட்டு வசதி மேம்பாட்டு கழகத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் திருமிகு திரு க. சு. கந்தசாமி IAS அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் அலுவலருக்கும் வந்திருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்த எழுத்தாளர்கள், கலைஞர்கள், ஓவியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் ilakkiyam என்பது யாருடைய இலக்கியமாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறது?
பெண்ணியம் என்பது யாருடைய ஒரு பெண்ணியமாக, கலை என்பது யாருடைய கலையாக, இசை என்பது யாருடைய இசையாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஆதி திராவிடர்கள் மற்றும் பழங்குடியினர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய இலக்கியமாக, நம்முடைய இசையாக, நம்முடைய ஒரு நடனமாக, நம்முடைய கலையாக, பண்பாடாக, கலாச்சாரமாக ஆதியிலிருந்தே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கலைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டியவர்கள் நாம் தான். எனவேதான் இந்த விழாவை, ஆதி திராவிடர் பழங்குடியினர் விழாவை ஆதி கலைக்கோல் விழா என்று அருமையான தலைப்பிட்டிருக்கிறார்கள். இந்த தலைப்பினை கருக்கொண்ட அந்த நல்ல உள்ளத்திற்கு என்னுடைய நன்றியினை நான் செலுத்துகின்றேன். ilakkiyam என்பது என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அது ஒரு சாரர்க்கான ஒரு இலக்கியமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப ilakkiyam என்பது எப்பொழுது அது தலித் ilakkiyam என்று பிரிகிறது என்று சொன்னால், ilakkiyam என்பது முழுமையாக தலித்துகளுடைய வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய மாண்பை பற்றி, அவர்களுடைய விடுதலையை பற்றி பேசாத போதுதான் ilakkiyam என்பது தலித் இலக்கியமாக ஒரு வகைமையாக பிரிகிறது. அதை போலவே பெண்ணியம் என்பதும் எல்லா பெண்களுடைய விடுதலையை, எல்லா பெண்களுடைய வாழ்க்கையை, வலியை பேசாத போதுதான் அங்கே தலித் பெண்கள் ilakkiyam, தலித் ஃபெமினிசம் என்ற ஒரு புதிய வகை உருவாகிறது. இப்ப காலத்தின் அருமை கருதியும் காலத்தினுடைய தேவை கருதியும் ஒன்றிலிருந்து ஒன்று கிளைக்கிறது. அது தலித் இலக்கியமாக, தலித் பெண்ணிய இலக்கியமாக. நான் எந்த பொருளில் உங்களிடத்திலே என்னுடைய கருத்துக்களை நான் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னால், இலக்கியத்தில் பெண்களின் விடுதலைக்கான சாத்திய பாடுகள். இங்கு எந்த பெண்ணுக்கு இங்கு விடுதலை தேவைப்படுகிறது, யார் அடிமைப்பட்டிருக்கிறார்கள், ஆணாதிக்கம் எங்கிருக்கிறது, பெண்ணடிமைத்தனம் எங்கிருக்கிறது என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. நேரம் மிக குறைவாக இருப்பதினால் சில கருத்துக்களை மட்டும் உங்களிடத்திலே சொல்லி நான் விடை பெறலாம் என்று இருக்கின்றேன். பெண் அடிமைத்தனம் என்பது காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துன்பகரமான நிகழ்வு. உலகத்திலேயே நிகழ்த்தப்பட்ட முதல் வன்முறை அல்லது முதல் ஒடுக்குமுறை அல்லது முதல் அடக்குமுறை எது என்று சொன்னால் அது பெண்களின் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு வன்முறை என்றுதான் மானுட அறிஞர்கள் சொல்கிறார்கள். பெண்கள் எங்கு அடிமையாக இருக்கிறாள்? அவள் குடும்பத்தில் அடிமையாக இருக்கிறாள், சமூகத்தில் அடிமையாக இருக்கிறாள். தலித்துகள் தம்முடைய விடுதலையை சமூகத்திலே கோருகின்ற பொழுது குடும்பத்திலே தனக்கான மனைவியை, தனக்கான சகோதரியை, தனக்கான தாயை அடிமையாக வைத்துக்கொண்டு சமூகத்தில் தனக்கான விடுதலையை, தனக்கான மாண்பை கோருவது நியாயமாகாது. அப்ப தலித் விடுதலை என்பது தலித் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் விடுதலையை ஒட்டி தான் நிகழும். தலித் விடுதலையுடைய முதல் படியே தலித் பெண்கள் விடுதலை தான். அது குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். சாதிய அமைப்புகளாலும் தந்தை ஆதிக்க அமைப்புகளாலும் இருக்கின்ற சமூகம் என்பது ஒரு பெண்ணை அடிமையாக வைத்திருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய பெரிதாக்கப்பட்ட ஒரு வடிவம். குடும்பம் என்பது பெண்ணடிமைத்தனத்தை வைத்திருக்கக்கூடிய சமூகத்தினுடைய சுருங்கிய ஒரு வடிவம். ஆக பெண்களுக்கு சமூகம் மிகப்பெரிய ஒரு தடையாக இருப்பதைப் போலவே குடும்பமும் மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கின்றது. குடும்பத்திலே பணி பகிர்வு என்பது இல்லை, பாலியல் சமத்துவம் என்பது இல்லை, குழந்தை வளர்ப்பு என்பது இல்லை. இங்கு எல்லாமே பெண்களுக்காக தான் திணிக்கப்பட்டிருக்கிறது, நிறுவப்பட்டிருக்கிறது. அப்ப இவற்றையெல்லாம் நாம் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழல், இந்த கட்டுகளில் இருந்தெல்லாம் நாம் விடுபட்டு வர வேண்டிய ஒரு சூழல். கலாச்சாரம் பெண்களுக்கு எதிராக இருக்கிறது, வரலாறு பெண்களுக்கு எதிராக இருக்கிறது. நீங்க வரலாறுகளை, கலாச்சாரத்தை எல்லாம் நாம் மீண்டும் மறுவாசிப்பு செய்கின்ற பொழுது அது பெண்கள் அதில் எவ்வாறு காட்டப்படுகிறார்கள், அல்லது பெண்கள் எவ்வாறு ஒரு போக பொருளாக, ஒரு உடைமை பொருளாக மட்டும் வரலாறுகளும் புனைவுகளும் எப்படி சொல்கின்றன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். ஆக இவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் எதை ஆயுதமாக கொள்ள வேண்டும்? பெண்களிடம் இருப்பது கலை, ilakkiyam. ஆக இந்த கலைகளை, இந்த ஓவியத்தை, சிற்பத்தை, எழுத்துக்களை தன் விடுதலைக்கான ஒரு கருவியாக பெண்கள் கொள்ள வேண்டும் என்பதுதான். பெண் விடுதலை என்பது எவற்றிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால், பெண் அடிமையாவதற்கு மிக முக்கியமான காரணமாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சுட்டுவது மதம் என்னும் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒன்றைத்தான். சாதி அமைப்பு என்பது அகமண முறையே என்று அண்ணல் அம்பேத்கர் தன்னுடைய விரிவான ஒரு ஆய்வு கட்டுரை மூலம் நிரூபித்திருக்கிறார். அகமண முறைதான் ஒருவர் என்ன சாதியில் பிறக்க வேண்டும் என்றும் என்ன சாதியிலே அவர் புழங்க வேண்டும் என்றும் தீர்மானிக்கிறது. அந்த பிறப்பு தான் மீண்டும் ஒரு அகமண முறையை கொண்டு வருகிறது. ஆக சாதி என்பது திரும்ப திரும்ப சமூகத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த சாதியை ஒழிப்பது எப்படி என்றால், சாதிக்கு வேறாக இருக்கக்கூடிய மதத்தை நாம் கேள்வி கேட்க வேண்டும், இந்துத்துவத்தை கேள்வி கேட்க வேண்டும். பேசுகின்ற எல்லோருமே அல்லது செயல்படுகின்ற எல்லோருமே அல்லது எழுதுகின்ற எல்லோருமே நாம் வெறுமனே பெண் விடுதலையை பெயரளவில் பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர அதற்கு வேறாக இருக்கக்கூடிய சாதியத்திற்கு, பெண் அடிமைத்தனத்திற்கு வேறாக இருக்கக்கூடிய மதத்தை நாம் கேள்வி கேட்பதே இல்லை. மதம்தான், மதத்தினுடைய வெளிப்பாடுதான் சாதி. சாதியினுடைய பல்வேறு கிளைகள் தான் தீட்டு, தீண்டாமை, பெண்ணடிமைத்தனம், ஆணாதிக்கம் என்று கிளைத்து கொண்டிருக்கின்றது. அப்ப இவற்றையெல்லாம் நாம் உரித்து போட வேண்டும் என்று சொன்னால் நம்மிடம் இருக்கக்கூடிய கலைகள் மூலம் நாம் சாதியத்தை கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது, மதத்தை கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு கூட நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் இந்துத்துவத்தை பற்றி கேள்வி எழுப்பினார். அந்த இந்துத்துவத்தை பற்றி கேள்வி எழுப்புகின்ற போதுதான் சமத்துவமான ஒரு சமூகம் நம்மிடையே தோன்றுவதற்கு அந்த கேள்விதான் முதல் படி. அது மிகவும் ஒரு சரியான ஒரு கேள்வி. இந்துத்துவத்தை நோக்கி நாம் கேள்விகள் எழுப்ப வேண்டும். மனிதன் சாதிகளாக பிரிந்து கிடப்பதற்கு எது அடிப்படை ஆதாரமாக இங்கு விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்துத்துவம். அந்த இந்துத்துவத்தை நாம் கேள்வி எழுப்பாமல் பெண் விடுதலை என்பது சாத்தியமில்லை, தலித் விடுதலை என்பது இங்கே சாத்தியமில்லை. அப்ப இந்த விடுதலைக்கு எவ்வாறு நம்முடைய எழுத்துக்களை ஒரு ஆயுதமாக ஆக்குவது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக நான் கவிதைகளை எழுதி கொண்டிருக்கின்றேன். தலித் விடுதலையை பற்றி, தலித்துகளுடைய மாண்பை பற்றி, தலித்துகளுடைய வாழ்க்கையை பற்றி, தலித்துகளுடைய வழியை பற்றி. இப்ப இந்த வலிகள், துயர்மிகு வலிகள் எல்லாம் யாரால் நிகழ்த்தப்படுகின்றது, அடக்குமுறை என்றால் எவரால் நிகழ்த்தப்படுகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல். நாளுக்கு நாள் சாதி என்பது இறுகி கட்டமைத்துக் கொண்டே போகிறது. நாம் எதிர்வினைகளையும் அந்த இறுக்கத்திற்கு நெகிழ்ச்சிப்படுத்துவதற்காக இன்னும் அதிக அதிகமாக நாம் வேலை செய்யதாக வேண்டியிருக்கிறது, கலைகளை கொண்டு சேர்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இந்த எழுத்து மட்டுமே போதாது என்றால் நம்முடைய கல செயல்பாடுகளும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எழுத்துக்களோடு கல செயல்பாடும் இணையும் பொழுதுதான் எந்த விடுதலையும் சாத்தியம் என்பதிலே எனக்கு மிக உறுதியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இப்பொழுது இந்த சமூகம் எப்படிப்பட்ட அடக்குமுறைகளை எல்லாம் நமக்கு கொடுக்கிறதோ அதை நாம் திருப்பி ஒரு கலக செயல்பாடாக, எதிர்ப்பு குரலாக மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்போ சேரி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், தலித் மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம், ஊரினுடைய கடைசியிலே இருப்பதாக எல்லோரும் சொல்கிறார்கள். சேரி எங்கிருக்கிறது? ஊரோட கடைசியில. இது ஒரு ஊர்க்காரனுடைய பார்வையிலே சேரி என்பது கடைசியாக இருக்கிறது. ஆனால் நான் சேரியிலிருந்து ஊரை பார்க்கின்றேன். சேரிதான் ஊரினுடைய ஒரு தொடக்கமாக இருக்கிறது. அப்ப இந்த சமூகம் எதை மேல் என்று வைத்திருக்கிறதோ அதை கீழாக ஆக்குவதும், எதை கீழ் என்று வைத்திருக்கிறதோ அதை மேலாக மாற்றுவதும், எதை வலது என்று வைத்திருக்கிறதோ அதை இடது என்று ஆக்குவதும் மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. நான் ஒரு கவிதை ஒரு கவிதை எழுதியிருந்தேன். மெல்லிய புலால் நாற்றம் வீசுகின்ற நானும், தசைகள் முற்றாக பீத்தெடுத்து எலும்புகள் தொங்கும் என் வீடும், கொட்டாங்கச்சியில் தோலை கட்டி பறையொலி பழகும் விடலைகள் நிறைந்த என் தெருவும் ஊரின் கடைசியில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் முதலில் இருப்பதாக என்ற ஒரு அரசியல் கவிதை. அப்ப நீங்க எது கடைசி என்று சொல்கிறீர்களோ அதுதான் முதலில் இருக்கிறது. இங்க என்ன பிரச்சனை என்று சொன்னால், அடையாள அரசியல் என்பது தேவையான ஒன்றாக இருக்கிறது. சாதியின் பேரால் நிகழ்த்துகின்ற கொடுமைகள் எல்லாம் உங்களுடைய சாதி பெயராலே நிகழ்த்துகின்ற பொழுது நான் ஏன் எனக்கான ஒரு அடையாளத்திலிருந்து அவற்றை எதிர்க்க கூடாது என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த சமூகம் நம்மை கோயிலுக்குள் வர விடுவதில்லை, ஊருக்குள் வர விடுவதில்லை, எதுவுமே பொது என்ற சொல்லை இங்கு நமக்கு எதிரானதாக இருக்கிறது. அப்ப இந்த ஜனநாயகம் என்பது யாருடைய ஜனநாயகமாக இருக்கிறது? அது யாருக்கான ஜனநாயகம், எவருக்கான ஜனநாயகம்? தீட்டு என்பது மனிதனை எப்படி தீட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது என்ற ஒரு கவிதையை நான் எழுதியிருக்கிறேன். என் வாயும் உன் வாயும் ஒன்றுதான், நீ குடிப்பது மாட்டு கோமியம், நான் உண்பது மாட்டு மாமிசம், இரண்டுமே மாடுதான். உன் குண்டியும் என் குண்டியும் கூட ஒன்றுதான், நீ மலம் கழிப்பாய், நானும் மலம் கழிப்பேன், இரண்டுமே மலம்தான். கோமியத்தை குடித்த நீ சூடம் காட்டுவாய், மாமிசத்தை தின்ற நான் வெளியே நிற்பேன். மலம் கழித்துவிட்டு நீ ஓடிப்போவாய், மலம் கழித்துவிட்டு நான் கூட்டி பெருக்குவேன். இப்பொழுது சொல், உள்ளிருப்பது புனிதம் என்றால் தோலுக்குள் இருக்கும் மாமிசம் தின்னும் நான் புனிதம் இல்லையா? வெளியே நிற்பது தீட்டென்றால் வெளியேறும் கோமியம் குடிக்கும் நீ தீட்டில்லையா? நான் மலம் கூட்டுவதுதான் நீதி என்றால் நீ மலம் கழித்துவிட்டு ஓடிப்போதல் அநீதி அல்லவா? புனிதமும் தீட்டும் அநீதியும் ஒழியட்டும், நீ வெளியே வா, நான் கோவிலுக்கு உள்ளே போகிறேன் என்ற இந்த கவிதை. இப்ப காலங்காலமாக கோவில் என்னும் கலை, சிற்பம் என்னும் கலை நமக்கு கை கெட்டாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. சாதியம் இந்த சாதியத்தை அடித்து நொறுக்குவது என்பது கலைகளாலும் எழுத்துக்களாலும் சாத்தியம். அதைத்தான் நம்முடைய எழுத்துக்கள், நம்முடைய கலைகள் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. விடுதலையை நோக்கித்தான் எல்லா இலக்கியமும் நகர்கின்றன. விடுதலையை நோக்கித்தான் எல்லா கலைகளும் இங்கே நிகழ்த்தப்படுகின்றன. கவிதை என்னும் கருவியும் கூட அப்படி விடுதலையை பாடுகின்ற ஒன்றாகத்தான் நிகழ்த்தப்படுகின்றது. கடைசியாக ஒரு கவிதை. எங்கள் ஆடைகளை அவிழ்ப்பீர், அம்மணமாக்குவீர், வன் புணர்வீர், தமையனோடு புணரச் சொல்வீர், பிறப்புறுப்பில் துரடு சொருகுவீர், முளைகளை அறிவீர், வாய்க்காலில் வீசுவீர், அமிலத்தை ஊற்றுவீர், தலையை துண்டிப்பீர், காலை வெட்டுவீர், காணா பிணமாக்குவீர், மலத்தை வாயில் திணிப்பீர், மூத்திரத்தை குடிக்கச் செய்வீர், சேரி என பிரித்து வைப்பீர், செருப்பு மாலை போடுவீர், வேசி என்பீர், பறையன் என்பீர், தீயிட்டு கொளுத்துவீர், மரத்தில் தொங்க விடுவீர், தீண்டாமை சுவர் எழுப்புவீர், தனி குவளை கொடுப்பீர், செருப்பணிய தடை விதிப்பீர், காதலித்தால் நாடகம் என்பீர், ஆணவ கொலை செய்வீர். இனி எவையும் மிச்சமில்லை நீங்கள் செய்வதற்கு. ஆனால் நான் செய்ய ஒன்றுண்டு, அது கொலையும் செய்வாள் பறச்சி என்ற இந்த கவிதை ஒரு எழுத்தாளனுடைய சமூகத்தின் மீதான உச்சக்கட்ட ஒரு கோபமாக இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இறுதியாக ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். 15ஆம் நூற்றாண்டிலே பாச்சலூர் பதிகம் என்ற ஒரு தனி நூல், தனி பாடல், பாச்சலூர் பதிகம். உத்தரநல்லூர் நங்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் கவிஞர் 15ஆம் நூற்றாண்டிலேயே சாதி ஒழிப்புக்கான கூரை தன்னுடைய கவிதைகளிலே வைத்திருப்பார். உத்தரநல்லூர் நங்கை என்பவர் அவர் தன்னுடைய ஒரு கவிதையில சொல்லுகின்றார், அவர்கள்தான் நாங்கள் எங்களுடைய முன்னோடிகளாக கொண்டிருக்கிறோம் உத்தரநல்லூர் நங்கையை. பாச்சலூர் பதிகத்துல பனை ஒன்று, பனை ஒன்று பாலை இரண்டு, பனை ஒன்று, பனை மரம் ஒன்று, பாலை இரண்டு, ஒன்று நுங்கு இரண்டாவது கல், ஒன்று நுங்கு இரண்டாவது கல், அறிவினில் அறிந்தோர்க்கு தெரியும் அதுவும் கல்லே இதுவும் கல்லே, அறிவினில் அறிந்தோர்க்கு தெரியும் அதுவும் கல் இதுவும் கல்லே, ஒரு குலை தாழ்ந்ததேனோ ஒரு குலை உயர்ந்ததேனோ, ஒரு குலை தாழ்ந்ததேனோ, ஒரு குலை உயர்ந்ததேனோ, பறையினை பழிக்கலாமா பாச்சலூர் கிராமத்தோரே அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. எப்போ? 15ஆம் நூற்றாண்டிலேயே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், ஜோதிராவ் மகாத்மா பூலே அவர்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பாகவே ஒரு பெண் சாதி ஒழிப்பை பற்றி பேசுவதற்காக தன்னுடைய கவிதைகளையே ஆயுதமாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், சாதி ஒழிப்பு என்பது பெண்களாலும் சாத்தியம். அது தன்னுடைய எழுத்துக்களால், கலைகளால் அவள் கருவியாக முன்வைக்கின்ற பொழுது இலக்கியத்தில் மட்டுமல்ல, குடும்பத்திலும் சமூகத்திலும் பெண் விடுதலை சாத்தியமே என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
கவிஞர் சுகிர்தராணி அவர்களின் இலக்கியத்தில் பெண் விடுதலைக்கான சாத்தியப்பாடுகளுக்கான பேச்சு அனைவரும் வியக்க உள்ளது. ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் மீண்டும் ஒரு முறை. இப்பொழுது கவிஞர் சுகிர்தராணி அவர்களுக்கு மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.